நாம் எல்லோரும் பெரிதும் எதிர்பார்த்து கொண்டிருந்த dhanush அவர்கள் எழுதி இயக்கி நடிச்சிருக்கிற raayan படத்தோட ட்ரைலரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த படம் ஜூலை 26 ரிலீஸ் ஆக போகுது. ஸோ 10 நாட்களுக்கு முன்னாடியே ட்ரைலர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சரி, இந்த படத்தில் ஏகப்பட்ட நட்சத்திர பட்டாளம் நடிச்சிருக்காங்களே, ட்ரைலர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா ஒரே வார்த்தையை சொல்லணும் அப்படின்னா சும்மா ராவா ரகுடா வேற லெவலில் தெறிக்க விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ட்ரைலர் ஆரம்பிக்கும் போதே இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா படங்களில் வந்து குறிப்பாக விக்ரம், அதுக்கு முன்னாடி சில படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு உருவத்தோட ஒரு கதை சொல்லி தான் அதை ஆரம்பிக்கிறாங்க. ஓநாய், ஆடு, புலி, சிங்கம், காடு இது மாதிரின்னு வச்சிங்களேன். இப்போ இந்த raayan ட்ரைலர்னு பார்த்தீங்கன்னா selvaraghavan வாய்ஸில் வந்து ஒரு கதை சொல்கிறாரு. இந்த காட்டிலேயே ரொம்ப ரொம்ப ஆபத்தான விலங்கு என்ன தெரியுமா அப்படின்னு, அதற்கு சிங்கம், புலி, கரடி அப்படின்னு விதவிதமாக சொல்ல dhanush அவர்கள், அதற்கு selvaraghavan இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரென்த்தான மிருகங்கள், ஆனால் நான் சொல்கிறது ஆபத்தான விலங்கு. ஆபத்தான விலங்கு என்ன தெரியுமா, அது ஓநாய் அப்படிங்கும்போது நம்ம எஸ்ஜே சூர்யாவை காட்டுறாங்க. ஸோ கண்டிப்பாக தெரியும் இந்த படத்தில் sj suriya தான் மெயின் வில்லன் அப்படின்னு. ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த ட்ரைலர் முழுக்க முழுக்க நம்ம dhanushக்கும் எஸ்ஜே சூர்யாவுக்கும் நடக்கிற அந்த போர் தான் அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக ட்ரைலர்லேயே விளக்கிட்டாரு நம்ம இயக்குனர் dhanush. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இந்த படத்தில் dhanush அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் இன்ஃபார்மராக நடிக்கிறாரு அப்படின்னு. கிட்டத்தட்ட அந்த ட்ரைலரை பார்க்கும்போதும் அதோட ஷேடெல்லாம் பார்க்க முடியுது. இதில் பிரகாஷ்ராஜ் கேரக்டர் வேறு இருக்குது. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர் மாதிரி தான் இருக்கார். ஸோ அவர் தலைமையில் தான் sj suriya dhanush இந்த ஆடுபுலி ஆட்டம் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. குறிப்பாக இந்த படத்தோட வில்லன் sj suriya, நம்ம அவர் விளையாடிக்கிற படத்தெல்லாம் பாருங்கள், அவர் ஆரம்பித்த இந்த மெர்சல்லேருந்து இப்போ வந்த இந்தியன் 2 வரைக்கும் அவரை பெரிய கார்பரேட் வில்லனாவே காட்டி காட்டி நம்மளை வந்து அவரையே சலிக்க வச்சுட்டாங்க. ஒன்றா கார்பரேட் வில்லனாக இருப்பார், இல்லைன்னா ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருப்பார், இல்லை ப்ரொஃபஸராக இருப்பார், பிரின்சிபலாக இருப்பார். ஸோ அவர் வந்து ஒரு டிக்னிட்டியான அந்த குவாலிட்டிலே வச்சு வச்சு பார்த்ததால ஒரு சலிப்பு ஏற்பட்டுருச்சு. ஆனால் இந்த ராயலில் செம்ம தர லோக்கலாக இறங்கி அடிச்சுக்காரு. அவருடைய கெட்டப் எல்லாமே ஒரு நார்மல் sj suriya எப்படி இருப்பாரோ அப்படி தான் இருக்கார். குறிப்பாக நம்ம பொல்லாதவன்ல டேனியல் பாலாஜி எப்படி இருந்தார், அதே மாதிரியான ஒரு அசுரத்தனமான வேகம், பிடிவாதம், முரண்டு பிடிக்கிறது எல்லாமே அந்த கேரக்டருக்கு இருக்குது அப்படிங்கிறத கிளியராக நம்ம பார்க்கலாம். குறிப்பாக dhanushஐ பார்த்து அவரே சொல்கிறாரு, dhanushஐ பார்த்து இல்லை selvaraghavanகிட்ட, அவன் தான் அவனை போடுறான் இவனை போடுறான்ல, அவனுக்கு தில் இருந்தால் ஆம்பளை இருந்தால் இங்கே வந்து ஏன் முன்னாடி போட சொல்லு அப்படின்னு ரொம்ப கம்பீரமாக ஆக்ரோஷமாக sj suriya பேச, selvaraghavan என்ன சொல்கிறான், அவன் வருவான் வந்து போடுவான் அப்படின்னு அவருக்கே உரிய ஸ்டைலில் பேசுறாரு. கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த ட்ரைலர் முடியும் போது ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டரை கேட்குறாரு, ஏப்பா அப்படி என்னதான்பா அவங்கள்ட்ட போய் கேட்ட, உடனே கேஸ் வாபஸ் வாங்கிட்டான் அப்படிங்கும்போது இன்டர்கட்டில் பார்த்தீங்கன்னா dhanush எதிரிகளை அடித்து துவம்சம் படுத்தாரு. கட் பண்ண உடனே இல்லைங்கய்யா கெஞ்சி கேட்டங்கய்யா அப்படிங்கிறாரு. ஸோ அதாவது அந்த ட்ரைலர் முடியுது. அதாவது dhanush ஓட கெட்டப் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ராவணனில் நம்ம சியான் விக்ரம் இருந்தார் பார்த்தீங்களா, ஒரு முழுக்கை சட்டையை நல்லா ஆஃப் ஹேண்டை மடித்து விட்டுட்டு அதே மாதிரியே ஒரு 10 நாள் 15 நாள் முளைச்ச முடி மொட்டை அடித்து அப்புறம் கம்பீரமான மீசை, அந்த கயிறு, இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம சியான் விக்ரமோட கெட்டப்பில் தான் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கிற dhanush அவர்கள். அதே சமயத்தில் அசுரனில் எப்படி தன் குடும்பத்துக்காக கொஞ்சம் அடங்கி ஒடுங்கி எங்கே எகிரணுமோ அங்கே எகிரணும், எங்கே பம்மணுமோ அங்கே பம்மணும்னு வாழ்வார் பார்த்தீங்களா. கிட்டத்தட்ட இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போதும் தன் தம்பிகளுக்காகவும் தங்கைக்காகவும் தன் குடும்பத்துக்காக பார்த்தீங்கன்னா சில பல இடங்களில் என்னதான் ஆக்ரோஷமாக எகிரி அடித்தாலும் எங்கே பம்மணுமோ அங்கே பம்மணும் அப்படிங்கிறத அந்த கடைசி ட்ரெய்லர் முடியும் போது இந்த போலீஸ் ஸ்டேஷன் இந்த வாசகம் நமக்கு உணர்த்துது. ஸோ பொறுத்து பார்ப்போம் dhanush ஓட இரண்டாவது டைரக்ஷன், குறிப்பாக ஆக்ஷன் படம். ஸோ sj suriya dhanush இந்த ஒரு ஆடுபுலி ஆட்டம், கேட் அண்ட் மவுஸ் பிளே ஏதோ சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மோதல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஜூலை 26ஆம் தேதி நாம் பார்ப்போம். இந்த ட்ரைலர் உங்களுக்கு எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்கள். குறிப்பாக இசைப்புயல் ஏஆர்எம்மோட சாங்ஸ் எல்லாம் கேட்கும் போது பார்த்தீங்கன்னா என்னடா ஒரு பெப்பே இல்லையே அப்படின்னு தோணுச்சு. ஆனால் இந்த ட்ரைலரோட கிளைமேக்ஸ் முடியும் போது ar rahman வாய்ஸில் வந்து அந்த உசுரே உசுரேன்னு ஒரு ஹம்மிங் வருது. உண்மையாலுமே உயிரை உருக்குற மாதிரி இருக்குது. ஸோ ar rahman அவர்கள் பின்னணி இசையில் பின்னி எடுத்திருப்பார் அப்படிங்கிறதையும் நாம் இங்கே சொல்லியே ஆகணும். ஸோ யாருக்கெல்லாம் இந்த raayan trailer பிடிச்சிருக்கு, dhanush, sj suriya, selvaraghavan, ar rahman இந்த மாதிரியான ஜாம்பவான்களோட அந்த காம்போவை எப்படியெல்லாம் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் நீங்களே சொல்லுங்கள்.